நாயகனே தீர்ப்பவனே முகத்தோனே வானாதலனே நாயகனே வினை தீர்ப்பவனே நிதியே குருவே சரணம் நிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம், குறைகள் இதுவே தருணம். நாயகனே தீர்ப்பவனே முதல்வனே நாயகன் தீர்ப்பவனே நிதியே குருவே சரணம், குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம், குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே சிமிட்ரி ஒரு ரெட்டை பிள்ளைகள் வனஞ்சாரு அக்கா தங்கச்சி தங்கச்சியில் ரெட்டை பிள்ளைகள், நாங்கள் ரெண்டு ரெட்டை பிள்ளைகள். நீ தீர்ப்பவனே. வயசு ஸ்டாப் பண்ணி டசின் நின்னா அப்படின்னு ஆகலை.
ஏன்னா நீ வந்து கட்சி ஆரம்பிக்கிற ஒரு படத்தோட
சூப்பராக கண்.